இருங்க இருங்க இருங்க. இன்னைக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களா? உங்ககிட்ட ஓட்டு ஸ்லிப் இல்லையா? வெயிலில் நின்று கேட்க போகிறீங்களா? வேணாம், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் ஆப்போட லிங்க்கும் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடியோட சீரியல் நம்பரை ஈஸியாக ஃபைண்ட் பண்ணி அங்கே போயிட்டு சொல்லலாம். யார்கிட்டேயும் வெயிலில் நின்று நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த வெப்சைட் உள்ளே வந்துடுங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சர்ச் இன் எலக்ட்ரானிக் ரோல், அதில் போயிடுங்க. மேலே இருக்க பாக்ஸில் உங்கள் ஓட்டர் ஐடியோட நம்பர் போட்டுங்க. கீழே இருக்கிறதுல உங்கள் ஸ்டேட் என்னவோ அதை போட்டுங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் இருக்க நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடியோட சீரியல் நம்பர் வரும். வியூ ஆல் கொடுத்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்கலாம்.